அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு வாருங்கள் கிராமங்களுக்குப் போவோம். Come, let us go to the villages. இந்த தலைப்பிலே ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த செய்தியை நான் சொல்வதற்கு முன்னதாக உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் செய்தியை கேட்ட பின்னதாக மற்றவர்களுக்கும் அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக உதவி செய்யும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் கிராமங்களுக்குப் போவோம். Come, let us go to the villages. இதை மூன்று தலைப்புகளிலே நான் செய்கிறேன். முதல் தலைப்பு கிராமங்களின் நிலை, இரண்டாவது தலைப்பு கிறிஸ்துவின் நிலை, மூன்றாவது தலைப்பு கிறிஸ்தவர்களின் நிலை. முதல் தலைப்பாக நான் சொன்னேன் கிராமங்களின் நிலை. இன்றைக்கு நாம் கிராமங்களை நோக்கி பார்ப்போம் என்றால் வயதானவர்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த கிராம நிலை இன்றைக்கு மாறி இருக்கிறது. பலவிதமான வளர்ச்சிகளை கிராமங்கள் கண்டிருக்கின்றன. இன்னும் கிராமங்கள் பல நிலைகளிலே வளர்ந்து கொண்டே இருக்கின்றன என்பது உண்மையாகவே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. ஆனாலும் கூட நாம் நகரங்களோடு கிராமங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது நகரங்களிலே இருக்கக்கூடிய வளர்ச்சியை போன்ற வளர்ச்சி இன்னும் கிராமங்களிலே வரவில்லை. கிராமங்கள் நகரங்களின் வளர்ச்சியை போன்று வளரவில்லை. எடுத்துக்காட்டாக நான் சொல்ல வேண்டும் என்றால், கிராமங்களில் இருக்கக்கூடிய சாலைகள் இன்னும் போதுமான அளவிற்கு சரியாக இல்லை. சில கிராமங்களுக்கு சாலைகளே இல்லை. எனவே சாலைகள் கிராமங்களிலே சரி செய்யப்பட்டு நகரங்களிலே இருக்கக்கூடிய அளவிற்கு அது இருக்க வேண்டும். அதே போன்று பிள்ளைகள் படிப்பதற்குரிய பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் கிராமங்களிலே அது இல்லை. எனவே பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிக முக்கியம் பெற்றோருக்கு. எனவே பெற்றோர் பிள்ளைகளை படிக்க வைக்க கிராமங்கள் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் உடையதாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது ஒரு நியாயமான விருப்பம்தான். அதே போன்று மருத்துவமனைகள், நகரங்களிலே ஏராளமான மருத்துவமனைகள், எண்ணற்ற மெடிக்கல் ஷாப்ஸ் ஏராளம் இருக்கின்றன. ஆனால் கிராமங்களிலே அப்படிப்பட்ட வசதி இன்னும் வரவில்லை. எனவே கிராம நிலை மருத்துவத்தை பொறுத்த மட்டிலே மருத்துவமனைகள் வர வேண்டும். அதுவும் எல்லா சிகிச்சையும் செய்யப்படக்கூடிய மருத்துவமனைகள் வர வேண்டும். அதே போன்று இந்த மெடிக்கல் ஷாப்ஸ் பல இடங்களிலே இருக்க வேண்டும். இது ஏனென்றால் மனித வாழ்வுக்கு படிப்பானாலும் சரி, மருத்துவமானாலும் சரி, அது மிக மிக அவசியம். அது மனித வாழ்வுக்கு மிக தேவையான ஒன்று. எனவே இப்படிப்பட்ட காரியங்கள் கிராமங்களிலே இன்னும் வளர்ச்சி பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும். இந்த காரியத்தை இன்றைக்கு நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்வோம். எனவே கிராமங்களின் நிலை முந்தைய காலங்களை காட்டிலும் இப்போது பல நிலைகளிலே வளர்ந்திருக்கிறது, உயர்ந்திருக்கிறது. பல பல கிராமங்கள் பல பல வசதிகளோடு இருக்கின்றன. அங்கே வாழ்கிற கிராம மக்களும் அந்த வசதியை பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள். இதெல்லாம் உண்மைதான். கிராமங்களின் நிலை வளர்ந்திருக்கிறது, ஆனால் இன்னும் வளர வேண்டிய ஒன்று. இரண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், கிறிஸ்துவின் நிலை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிராமங்களை குறித்து அதிகமாக அக்கறைப்பட்டவர். சரியாக சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்ததே ஒரு கிராமம்தான், பெத்லகேம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து 2000 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஆனால் இப்போதும் நீங்கள் இஸ்ரேல் நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த பெத்லகேம் என்ற இடத்திற்கு, இயேசு பிறந்த அந்த இடத்திற்கு நீங்கள் போனால் அது ஒரு சின்ன கிராமமாகவே இருக்கிறது. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக பிறந்த அந்த இடம் ஒரு கிராமம். அது மட்டுமல்ல, நாம் எல்லோரும் அறிந்த ஒரு காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாசரேத் என்ற சிற்றூர் கிராமம், குக்கிராமம், அங்கேதான் வளர்ந்தார். பெற்றோரோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த கிராமத்திலே தான் வளர்ந்தார். இன்னும் சொல்லப்போனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பணி செய்த இடங்களெல்லாம் கூட சாதாரண எளிய கிராமங்கள் தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களை தெரிவு செய்ய வேண்டும் என்று விரும்பி நகரங்களுக்கு போகவில்லை. எங்கே சென்றார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவர் கடற்கரை ஓரமாக சென்றார். கடற்கரை ஓரமாக சென்ற போதுதான் அங்கே மீன் பிடிக்கிற மீனவர்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கண்டு அழைத்தார் என்று சொல்லி நாம் வேத புத்தகத்திலே படிக்கிறோம். அருமையான சகோதர சகோதரியே, இது மட்டுமல்ல, நாம் லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் முதல் சில வசனங்களை வாசிக்கும் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் நற்செய்தியை பரப்பி கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேரத்தில் நகரங்கள் தான் முக்கியம், அங்கேதான் நாம் நற்செய்தியை பரப்ப வேண்டும், அருளுரை ஆற்ற வேண்டும் என்று சொல்லி அப்படி அதோடு நிறுத்தி கொள்ளாமல் பட்டணங்களுக்கும் சென்றார். அதே சமயத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிராமங்களையும் மறந்து விடவில்லை, கிராமங்களுக்கும் சென்றார். அது நாம் லூக்கா நற்செய்தி நூலிலே தெளிவாக நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் மார்க்கு நற்செய்தி நூலிலே படிக்கும்போது அவர் சொல்லுகின்றார், நான் அடுத்த ஊர்களுக்கும் போக வேண்டும். ஆண்டவருடைய அக்கறையை பாருங்கள். ஒரே இடத்துல இருந்து ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பாமல் அடுத்த ஊர்களுக்கும், அடுத்த ஊர்களுக்கும் என்று சொல்லும்போது அது பட்டணமாகவும் இருக்கலாம், கிராமமாக இருக்கலாம். எனவே கிராமங்களுக்கு செல்வது ஆண்டவருடைய விருப்பம். அங்கே சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆண்டவரை பற்றி, இறையரசை பற்றி போதனை செய்வது மிக மிக முக்கியம் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் முடிவு செய்து அதன்படியே வாழ்ந்து காட்டினார். நாம் மார்க்கு நற்செய்தி நூலை படிக்கும்போது ஒரு காரியத்தை படிக்கின்றோம். மார்க்கு நற்செய்தி நூல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் சாப்பிடக்கூட நேரமில்லாமல் உழைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் ஆண்டவர் இயேசுவுக்கு கிராமங்கள் மீதும் மக்கள் மீதும் எவ்வளவு அக்கறை இருந்தது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுற்றி திரிந்தார் என்று சொல்லி அந்த வசனத்திலே பார்க்கிறோம். சுற்றி திரிந்தார். எங்கே திரிந்தார்? பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் மக்களை சந்தித்து அவர்களுக்கு சுகத்தை கொடுத்து, பிசாசினால் பிடிக்கப்பட்டவர்களுக்கு விடுதலையை கொடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுற்றி திரிந்தார். சுற்றி திரிந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது ஓய்வெடுக்காமல். இதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே சொல்வார், என் பிதா கிரியை செய்கிறார், நானும் என் பிதாவை போன்று கிரியை செய்து கொண்டிருக்கிறேன். ஓய்வில்லாமல் உழைக்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிராமங்களை நேசித்தார். கிராமங்களுக்கு செல்லுவதை அவர் விரும்பினார். அதுவும் அதை அதிகமாக செல்ல வேண்டும் என்ற அந்த ஆசையை நிறைவேற்றினார். அவருடைய வாழ்க்கையில பிறப்பு முதல் அவர் தம்முடைய ஊழியத்தை செய்யும்போது கிராமங்களை அதிகமாய் நேசித்தார் என்பதுதான் நாம் திருமறையிலே படிக்கின்ற ஒரு உண்மை. எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய கிராமத்தை பற்றிய நிலை என்ன என்று நாம் கேள்விப்படுவோம் என்றால், சொல்ல வேண்டும் என்றால், அவர் கிராமங்களை அதிகமாய் நேசித்தவர். இன்னும் சொல்ல போனால் எல்லாரை காட்டிலும், மற்றவரை காட்டிலும் அதிகமாய் கிராமத்தை நேசித்தவர் நம்முடைய அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவின் நிலை மிக அருமையான ஒரு நிலை. நான் மூன்றாவதாக சொன்னேன், கிறிஸ்தவருடைய நிலை. நம்முடைய நிலை என்ன என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் நாம் அனைவரும் கிறிஸ்தவர்கள். இன்றைக்கு கிராமத்தை ஆண்டவர் இயேசு நேசித்ததை போல நேசிக்கிறோமா என்றால் அதற்கு நம்மிடத்திலே பதில் இருக்கிறது, பதில் இருக்கிறது. ஆனால் சரியான பதில் ஆண்டவர் இயேசுவை போல நாம் நேசிப்பதில்லை. இன்றைக்கு நகரங்களில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய திருச்சபைகள் பலவிதமான நற்செய்தி கூட்டங்கள், உபவாச கூட்டங்கள், உயிர்மீட்சி கூட்டங்கள், வழிபாடுகள் எல்லாம் நடத்துகிறார்கள், அடிக்கடி நடத்துகிறார்கள். ஏனென்றால் இங்கே எல்லா வசதியும் இருக்கிறது, மின்சாரம் இருக்கிறது, இருக்கைகள் இருக்கின்றன, செலவு செய்வதற்கு போதுமான பணம் இருக்கிறது, எல்லாம் இருப்பதினாலே இங்கே இந்த ஆன்மீக கூட்டங்கள் அதிகமாக இருக்கின்றன. ஆனால் கிராமங்களை நாம் யோசிப்போம் என்றால் தாயில்லாத பிள்ளைகளைப் போல ஏப்பம் மனிதருக்கு வரும். அதிகமாய் சாப்பிட்டால் புளிச்ச ஏப்பம், ஒன்றுமே சாப்பிடாமல் வெறும் வயிறாக இருந்தால் பசி ஏப்பம். இன்றைக்கு கிராமங்களிலே இருக்கக்கூடிய ஏப்பம் பசி ஏப்பம், நகரங்களிலே புளிச்ச ஏப்பம், கிராமங்களிலே பசியினால் ஏற்படுகின்ற பசி ஏப்பம். அவர்கள் காத்திருக்கிறார்கள், எங்களுக்கு வந்து யார் நற்செய்தியை ஆண்டவரை பற்றிய காரியங்களை சொல்லுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை நிலை. இன்றைக்கு பெரிய பெரிய ஊழியர்கள், அந்த ஊழியர்கள் எல்லாம் இன்றைக்கு கூட்டம் நடத்துகிறார்கள். எங்கே நடத்துகிறார்கள்? எல்லா வசதியும் வாய்ப்பும் இருக்கக்கூடிய நகரங்களிலே தான் நடத்துகிறார்கள். பஸ் வசதி, கூட்டம் நடத்துவதற்குரிய பெரிய திடல், மேடை, மின்சாரம், வாகன வசதி, இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இடத்திலே தான் நற்செய்தி கூட்டங்களும் பெரிய மனிதர்கள், பெரிய ஊழியர்கள் என்று சொல்பவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவை பார்த்து நகரங்களிலே செய்யலாம், ஆனால் அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் ஒரு சில கூட்டங்களையாவது கிராமங்களிலே செய்து அந்த கிராம மக்களுக்கும் ஆண்டவரை பற்றிய காரியங்களை நாம் சொல்லி பசியோடு இருக்கிற, பசியப்பத்தோடு இருக்கக்கூடிய அவர்களை அந்த ஆன்மீக பசியை தீர்த்து அவர்களை திருப்திப்படுத்த வேண்டாம். எனவே இது பெரிய பெரிய திருச்சபைகள், நகரங்களில் இருக்கக்கூடிய திருச்சபைகள் இதை செய்ய முன்வர வேண்டாம். கிராமங்களை குறித்த அக்கறை இருக்க வேண்டாம். கிராம ஊழியத்தை எப்படி நாம் செய்யலாம், எப்படி அதை விட்டுவிடாமல் நடத்தலாம், கிராம மக்களை எப்படி ஆன்மீகத்திலே வளர்ச்சி பெற செய்யலாம், கிராம மக்களுக்கு என்னென்ன வசதிகளை நம்மால் செய்து கொடுக்க முடியும். ஆண்டவர் இயேசு சொன்னார், நீ உன்னை நேசிப்பதைப் போல உன் அயலானையும் நேசி என்று சொன்னார்.
நகரத்தில் இருக்கக்கூடிய நாம் நம்மை போல கிராம மக்களும் இருக்க வேண்டும் என்று அவர்களை நேசிக்க வேண்டும். நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய தேவைகளெல்லாம் நாம் கொடுக்க வேண்டும். எனவே இன்றைக்கு கிறிஸ்தவருடைய நிலை சற்று மாறுபட வேண்டும். அது இயேசு கிறிஸ்துவிலே இருந்த அந்த சிந்தை நமக்கு வர வேண்டும். அதைத்தான் பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவிலே இருந்த சிந்தை, the mind of Jesus, we must have the same mind of Jesus Christ. இயேசுவை போல நகரங்களிலே இருக்கலாம், வாழலாம், பணி செய்யலாம், ஆன்மீக பணி செய்யலாம். அது மட்டும் ஆண்டவருடைய பணி அல்ல. ஆண்டவர் நகரங்களிலேயும் பணி செய்தார். கிராமங்களையும் விட்டுவிடாமல் அங்கேயும் சென்று அடிக்கடி சென்று பணியாற்றினார். எனவே கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் நம்முடைய நிலையை மாற்றிக்கொண்டு கிராமங்களை குறித்து யோசிக்கவும் அக்கறைப்படவும் அவர்களை ஆன்மீகத்திலே வளர்ச்சி பெற உதவி செய்யவும் முன்வர வேண்டும். அப்படிப்பட்ட காரியத்தை செய்வதற்கு நாம் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை எடுப்போம். அந்த தீர்மானம் ஆண்டவர் இயேசுவுக்கு பிரியமான ஒரு தீர்மானமாக இருக்கும். என்னை போலவே என்னை பின்பற்றுகிற என்னுடைய அன்பு பிள்ளைகள் கிராமத்தை குறித்து அக்கறைப்பட்டு செயல்பட ஆரம்பிக்கிறார்கள் சொல்லி ஆண்டவர் இயேசுவும் மிக சந்தோஷப்படுவார். எனவே கிராமங்களை நோக்கி போவோம். ஆண்டவரை பற்றிய காரியங்களை அறிவிப்போம். அவர்களுடைய ஆன்மீக பசியை தீர்ப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.